ARMSTRONG கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெரம்பூர் பகுதியில் கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ARMSTRONG வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் மறைந்த ரவுடி ஆற்காடு சுரேஷ் சகோதரர் பொன்னை பாலு உள்ளிட்ட இருபத்தி எட்டு பேரை செம்பியம் தனிப்படை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்து உள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடையதாக கருதப்படும் சீசிங் ராஜாவை கடந்த இரண்டு மாதங்களாக போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலம் கடப்பாவில் பதுங்கியிருந்த சீசிங் ராஜாவை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் சென்னை நீலாங்கரை அருகே போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி செல்ல முயன்றபோது போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் சீசிங் ராஜா உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சீசிங் ராஜா நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் விடுவதற்குள் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பாகவே நேற்று காலையில் வெளியில் சென்ற கணவர் வீடு திரும்பவில்லை என்றும் என்கவுண்டர் செய்ய உள்ள அவரை காப்பாற்றுமாறும் சீசிங் ராஜாவின் மனைவி கைக்குழந்தையுடன் கண்ணீரோடு அரசுக்கு கோரிக்கை விடுத்த வீடியோ வெளியாகி மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது.
அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு என் குழந்தைக்காக ப்ளீஸ் தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். என் தயவு செஞ்சு என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அவர் எந்த வித குற்ற நடவடிக்கையும் ஈடுபடுறதே கிடையாதுங்க. தயவு செஞ்சு தமிழக அரசு நீங்கள் தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். என் கணவரை தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, ப்ளீஸ் ஒப்படைச்சிடுங்க. அவர் எந்த வித குற்ற நடவடிக்கையும் ஈடுபடுறதே கிடையாதுங்க.
சீசிங் ராஜா மீது ஏற்கனவே கொலை, கொலை முயற்சி, ஆள்கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.